ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட போட்டு ஒன் இயர் இருக்கும். நம்ம வண்டி எடுத்த உடனே ஃபஸ்ட் சர்வீஸ் மட்டும்தான் யமஹா ஆயில், அதுக்கப்புறம் மோட்டோல் ஐயாயிரத்தி நூறு பதினஞ்சு டபிள்யூ ஐம்பது அதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருப்போம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ இந்த வண்டிக்கு யூஸ் பண்ணலாமா, இந்த வண்டிக்கு யூஸ் பண்ணலாமா, இதுக்கு யூஸ் பண்ணலாமான்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை நம்ம படிச்சுட்டு அப்படி இப்போ நான் ஏன் இந்த ஆயில் யூஸ் பண்ணலை, இந்த ஆயிலில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஏழாயிரத்தி நூறு ஆறு ஐயாயிரத்தி நூறு best oil N S one sixty அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்எஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நமக்கு தெரிஞ்ச நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூறு டென் டபிள்யூ ஃபார்ட்டி அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே நல்லா இருக்குது. இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இது எத்தனை கிலோமீட்டர் ஓட்டணுன்றதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டியோக்கு யூஸ் பண்ணலாமா ப்ரோ? டியோக்கு உங்களுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் தரப்புலேருந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா டென் டபிள்யூ தேர்ட்டி தான் கொடுப்பாங்கன்னு எனக்கு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி டென் டபிள்யூ ஃபார்ட்டி யூஸ் பண்ணலாம். இது பதினஞ்சு டபிள்யூன்றது ஐம்பது ரொம்ப ஓவர், அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ண வேணாம். டென் டபிள்யூ ஃபார்ட்டி போதும் ப்ரோ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இதுவே டென் டபிள்யூ ஃபார்ட்டியே நல்லா தான் இருக்குது ப்ரோ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. Honda Activa one twenty five C C best oil சொல்லுங்கள் ப்ரோ. ஹோண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுலேயே டென் டபிள்யூ தேர்ட்டி இருக்குது, அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கேஸ்டர் ஆயில் அதுவே யூஸ் பண்ணிக்கலாம், அதுவே நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சிசிக்கு மேலே பெரிய கிரேடு பதினஞ்சு டபிள்யூ ஐம்பது அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி சிசிக்குள்ளே இருந்தீங்கன்னா மோஸ்ட்லி இதை யூஸ் பண்ணாதீங்க. டென் டபிள்யூ தேர்ட்டி அதுவே யூஸ் பண்ணிங்க. பல்சர் என் ஒன் சிக்ஸ்டிக்கு ஐயாயிரத்தி நூறு பதினஞ்சு டபிள்யூ ஐம்பது பெஸ்ட்டாக ப்ரோன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இந்த ஆயில் மேலே அந்த அளவுக்கு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. ஏன்டா நம்ம எடுத்து யூஸ் பண்ணோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரோ எஃப்செட்டுக்கு இது யூஸ் பண்ணலாமா, இருபது டபிள்யூ ஐம்பதுலாம் யூஸ் பண்ணுறேன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, கமெண்ட்டு ஏகப்பட்ட கமெண்ட் இருக்குது. இதை படித்தாலே இதையே நம்ம படிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேடா, இந்த ஆயிலில் என்னடா பிரச்சனை, நிறைய பேர் வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்களே நீங்கள் கேட்பீங்க. மோஸ்ட்லி இந்த இந்த ஆயில் நான் சூஸ் பண்ணும்போது வீடியோ நானுமே சர்ச் பண்ணி பார்த்தேன், யாருமே வீடியோ போடலை. ஒரு ரெண்டு பேர் மட்டும் வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவும் ஷார்ட்ஸில் சும்மா சிம்பிளாக ஆயில் சேஞ்ச் பண்ணுறதை மட்டும் காட்டிட்டு சொல்லிட்டாங்க. மற்றபடி இந்த ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்ற டீட்டெயில் யாருமே இல்லை. இப்போது ரீசெண்டாக நான் சர்ச் பண்ணும்போது ஒரு நாலஞ்சு பேர் நிறைய போட்டிருந்தாங்க, நல்லா இருக்குது. ஒரு சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
எனக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரலாம் போய் கூட சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் ஒன்றும் இல்லாத எனக்கு ரெண்டாயிரம் அந்த கிலோமீட்டர்லேயே எனக்கு ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நான் மோஸ்ட்லி நம்ம எம்டிஏ பார்த்தீங்கன்னா லாங் மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன், லோக்கலில் அந்த அளவுக்கு போக மாட்டேன். இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம லோக்கலில் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ண சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் ஆயில் லெவல் செக் பண்ணுறேன். அந்த இதை ரிமூவ் பண்ணிட்டு கழட்டும் போது ஆயில் லெவலே இல்லை. அதுக்கப்புறம் டக்குன்னு ஆல்ரெடி நான் ஒரு ஒரு ஸ்டாக் எப்போதுமே கையில் வச்சுருப்பேன் ஆயில். ஏன்னா இது ஸ்டோரில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. உங்களுக்கு அதே ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க, அறுநூற்றி முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுப்பாங்க. இது நீங்கள் ஃப்ளிப்கார்ட் அமேசானில் ஆர்டர் போட்டிங்கன்னா சம்டைம்ஸ் ஆஃபர் போடுவாங்க, முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நான் ஒரு எக்ஸ்ட்ராவே ஒன்று வாங்கி வச்சுக்கிடுவேன். அப்படி நானும் அதை வாங்கிட்டு கொண்டு போய் ஆயில் சேஞ்ச் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா லெவல் செக் பண்ணி பார்க்குறேன், ஐநூறு எம்எல் தான் இருந்துச்சு. பெரிய மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்டியில் ஒரு லிட்ரு கெப்பாசிட்டி கிடையாது, எட்நூற்றம்பது எம்எல் தான். நான் ஒரு தொள்ளாயிரம் எம்எல் ஊற்றுவோம், ஊற்றி செக் பண்ணி பார்க்குறேன் ஐநூறு எம்எல் தான் இருக்குது ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லேயே லோக்கலில் ஓட்டி. அப்போவே எனக்கு புரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த ஆயில் அந்த அளவுக்கு இது இல்லை, சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் டைம் மாற்றுவோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டூ டைம் மாற்றுறோம். அப்போவும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஓஹோ இந்த ஆயில் வந்து நம்ம லோக்கலுக்கு சரியில்லை, லாங் மட்டும்தான் நல்லா இருக்குது. ஆனால் இன்ஜினுடைய ஸ்மூத்னஸ்லாம் அப்படியே இருக்குது, ஆனால் ஆயில் லெவல் கம்மியாகிட்டே போகுது. ஏன்னா ஆயில் லெவல் கம்மியாக கம்மியாக உங்களுக்கு இன்ஜினில் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இந்த ஆயிலை விட்டுட்டேன். மோஸ்ட்லி நீங்கள் எம்டி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லேயே மாற்றிருங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வண்டிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் castor oil ten W forty gold colour, இதை விட ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கூட அது நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஆயில் லெவல் ஓகே ரொம்பலாம் கம்மியாகல, ஒரு ஐம்பது ஒரு எண்பது அந்த ரேஞ்சுக்கு தான் கம்மியாகுது. ஸோ அப்போ தான் புரிஞ்சுது இது லோக்கலுக்கு சரியில்லை மாப்பிள்ள, இது ஹைவேக்கு மட்டும்தான் சரின்னு சொல்லிட்டு. அதுவுமே அதுக்கப்புறம் நானும் கேஸ்டர் ஆயிலுமே பதினஞ்சு டபிள்யூ ஐம்பது கிரேடே ஊற்றலாமான்னு தான் யோசித்தேன். அதில் தேடி பார்த்தேன், அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டராக தான் இருந்துச்சு. எதுக்குடா ரெண்டு லிட்டர் வாங்கி ஒரு லிட்டரை ஊற்றிட்டு இன்னொரு லிட்டரு அவ்வளோ வைக்கணுமா, வேஸ்ட்டாக போயிடும் ஒரு சில பேர் அப்படி இப்படின்னாங்க சீலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம். அதனால் ஓகே நம்ம ஷோரூம் தரப்பில் என்ன கொடுத்துருக்காங்க, டென் டபிள்யூ ஃபார்ட்டி தான் கொடுத்துருக்காங்க, ஓகே நம்ம அந்த கிரேடே யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு என்ன வண்டியாக இருந்தாலும் சரி, ஹோண்டாவாக இருந்தாலும் சரி, யமஹா இருந்தாலும் சரி, ராயல் என்ஃபீல்டு எதுவாக இருந்தாலுமே அவங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜின்லாம் ஃபுல்லாக டெஸ்ட்டு பண்ணி எவ்வளோ டெஸ்ட்டுக்கெலாம் அப்புறம் தான் இந்த லொக்கேஷனுக்கு இந்த கிரேடு தான் கரெக்டாக இருக்கும், ten W forty, fifteen W fifty, twenty W fifty இந்த கிரேடு தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட்லி ஒரு சில பேர் அதை யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி ஆட்கள் தான் ஓகே அவன் என்ன சொல்கிறதுடா நம்ம இதை மாற்றி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க.
யூஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லை. மேபி ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருக்கும், போக போக தான் அதனுடைய வேலையை காட்டும் போல். மேபி நம்ம வண்டிக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைலாம் நான் சொல்லலை. எனக்கு ஆயிலுடைய லெவல் மட்டும் கம்மியாகுது. எம்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இதுலேயே இருபது டபிள்யூ ஐம்பதுலாம் வருது, அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. எப்படி தான் யூஸ் பண்ணுறாங்களோன்னு தெரில. மேபி நீங்கள் யாராச்சும் எம்டி வச்சுருந்தீங்கன்னா என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு. இதுதான் இந்த ஆயிலுடைய பெரிய பெரிய மைனஸே. மற்றபடி நீங்கள் லாங்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், அதிலலாம் எந்த பிரச்சனையும் வராது. லாங்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை ஓட்டியிருக்கேன். வந்து செக் பண்ணி பார்ப்பேன், லெவல் ஓகேவாக இருக்கும். லோக்கலில் அதிகமாக ஓட்டினால தான் எனக்கு தெரிஞ்சு ஆயில் லெவல் கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த ஆயில் நான் குறைலாம் சொல்லலை, நல்ல ஆயில் தான். ஆனால் லோக்கலுக்கு செட் ஆகாது. அதனால் நீங்கள் எம்டி வச்சுருந்தீங்கன்னா, லோக்கலில் ஓட்டுற ஆளாக இருந்தீங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் ஆயில் லெவல் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு லோக்கலில் ஓட்டுறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேயே ஆயில் மாற்ற முடிஞ்சால் மாற்றிடுங்க, அதான் பெஸ்ட்டும் கூட. ஆனால் ஆயிலுடைய அந்த பசத்தன்மை அதெல்லாம் நல்லாவே இருக்குது. அவ்வளோதான் காய்ஸ், ஜஸ்ட்டாக ஒரு இந்த வீடியோ நிறைய பேர் கிட்டத்தட்ட நம்ம அந்த வீடியோ போட்டு ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அவங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக நம்ம போட்டுக்கலாம். மோஸ்ட்லி உங்கள் ஷோரூமில் என்ன வண்டி வச்சுருக்கீங்களோ அதில் என்ன கிரேடு யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும், உங்கள் வண்டி மாடலை போட்டு ஆயில் கெப்பாசிட்டி அந்த கிரேடுன்னு போட்டாலே என்னதுன்னு சொல்லிட்டு வந்துடும். மோஸ்ட்லி நீங்கள் அதுவே யூஸ் பண்ணுங்கள், அதுவே நல்லா தான் இருக்கும். நீங்கள் கிரேடு வேணால் மாற்றிக்கலாம், பிராண்டை கூட மாற்றிக்கலாம். இப்போது மோட்டரில் உங்களுக்கு டென் டபிள்யூ ஃபார்ட்டி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் கேஸ்டர் ஆயிலில் டென் டபிள்யூ ஃபார்ட்டி இல்லை செல்லு மேக்கு அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் கிரேடு அதே கிரேடை போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிரேடு போடுறன்றது எனக்கு எனக்கு இந்த இஷ்யூ நடந்துச்சு. மேபி ஒரு சிலருக்கு ஓகேவாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ ஆயில் லெவலாம் செக் பண்ணி கரெக்டாக ஓட்டுங்க. ஏன்னா ஆயில் கூட மாற்றிக்கலாம், இன்ஜின் வேலை வச்சிருச்சுன்னா சோழியை முடிச்சிடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எம்டிக்கு நிறைய பேர் இந்த கிரேட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் கமெண்ட்லேயும் ஒருத்தர் பண்ணியிருந்தார், ப்ரோ நானும் இதே தான் யூஸ் பண்ணுறேன், நல்லா தான் இருக்குன்ட்டு. ஸோ அதனால் உங்கள் லெவல் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே கேஸ், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நிறைய வீடியோ வரும். முடிஞ்ச அளவு உங்கள் சப்போர்ட்டை பண்ணுங்கள். அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ரைட் பண்ணிங்கன்னா சேஃபாக ஹெல்மெட் போட்டு ரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டு ரைட் பண்ணுங்கள். பாய்.